உலக ஊடகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வானவில். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் வானவில்லை பார்க்கும்போது நிச்சயமாக சந்தோஷமாக தான் இருப்பாங்க. இது கவலையாக இருந்தால் கூட அந்த நேரத்தில் வானவில்லை பார்க்கும்போது நிச்சயமாக கவலையெல்லாம் மறந்து ரொம்ப சந்தோஷமாக வானவில்லை பார்ப்பாங்க. அப்போது வானவில் வந்து எப்படி உருவாகுது? அது காலையில் வருமா, இல்லை மாலையில் வருமா, இல்லை மழைக்காலத்தில் தான் வருமா? அதோடைய நிறங்கள் என்ன? அதோடைய உருவம் வந்து சில நேரம் அரை வட்டமாக தெரியுது, சில நேரம் கால் வட்டமாக தெரியுது. இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். அதையும் தாண்டி மழை பெஞ்சால் மட்டும்தான் வானவில் வருமா, இல்லை சில இடத்துல நம்ம நீர்ப்பாங்கான இடத்துல நம்ம பார்க்குறோம், அருவிகளில் பார்க்குறோம், இல்லை நம்மளே வானவில்லை செயற்கையாக உருவாக்க முடியுமா? அதையும் தாண்டி இரட்டை வானவில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, ஒரே நேரத்தில் ரெண்டு வானவில் பார்க்க முடியுமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு பதில் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். முதல்ல வானவில் ஏன் வருது அப்படின்னா, சூரிய ஒளி வந்து நீர்த்துளி மேலே படும்போது அந்த நீர்த்துளியில் அந்த ஒளி விலகல் அடைந்து அந்த நீர்த்துளிக்கு வெளியே அந்த சூரிய ஒளி வரும்போது பல நிறமாக நிறப்பிரிகை அடைந்து வரும். இதை ஏற்கனவே படிச்சிருப்போம். மழை காலத்தில் பல ஆயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான நீர்த்துளிகள் மேலே சூரிய ஒளிகள் ஒளிப்பட்டு அந்த ஒவ்வொரு நீர்த்துளியிலையும் ஒளி விலகல் அடைந்து ஒவ்வொரு நீர்த்துளியிலையும் பல நிறங்கள் நிறப்பிரிகை அடைந்து வெளியே வரும்போது அது வந்து மொத்தமாக ஒரு இடத்துல அந்த நிறம் வந்து குவியும் போது அந்த இடத்துல நம்ம பார்க்குறது தான் வானவில். வானவில் வந்து இப்போது காலையில் வருமா, இல்லை மத்தியானம் வருமா, இல்லை மாலை நேரம் வருமா, இரவு கூட வருமா? இந்த மாதிரி கேள்விகள் இருக்கும். அப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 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 பகுதியில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு நேர் எதிர்பக்கத்தில் சூரியன் இருக்கணும். அப்போ நீ எதிர்பக்கத்துலேருந்து சூரிய ஒளி வந்து தண்ணீர் மேலே படும்போது தான் வானவில் உருவாகும். சூரியன் கிழக்கு திசையில் நம்ம பார்க்க முடியுது, மழை வந்து மேற்கில் பெய்யுது அப்படின்னா அப்போது அந்த மழை பெய்யும் போது மேற்கு பகுதியில் உள்ள நீர்த்துளிகள் மேலே கிழக்கிலிருந்து வர சூரிய ஒளி பட்டு அங்கே நீராக பிரிகை அடைந்து அப்போது கிழக்கு திசையில் நம்ம வந்து வானவில் பார்க்க முடியும். அதே மாலை நேரத்தில்னா சூரியன் மேற்கு பகுதியில் இருக்கும். அந்த சமயத்தில் கிழக்கு திசையில், அதான் நம்ம இருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு கிழக்கு பக்கத்தில் கிழக்கு திசையில் மழை பெய்யுது அப்படின்னா அந்த சமயத்தில் மாலை நேரத்தில் சூரிய ஒளி மேற்குலேருந்து வரும்போது அது வந்து இந்த மழை நீரில் படும்போது நீர்த்துளியில் படும்போது வானவில்லாக உருவாகி நம்மளுக்கு பார்க்க முடியுது. சரி, அப்போ மதிய வேளையில் பார்க்க முடியுமா அப்படின்னா இல்லை. மதிய நேரத்தில் சூரியன் நம்ம தலைக்கு மேலே இருக்கும். மழை பெய்யும் போது வலது கை பக்கமோ இல்லை இடது கை பக்கமோ தான் மழை பெய்யும். அந்த சமயத்தில் நம்ம தலைக்கு உச்சிக்கு மேலே இருக்கிற சூரியன் மழை நீரில் படும்போது வானவில் நம்மளால் உருவாகிறதில்ல, நம்மளால் பார்க்க முடியறதில்ல. ஆனால் நிறைய பேருக்கு அந்த சந்தேகம் இருக்கும். எப்பவுமே வானவில் வந்து பாதி, அதாவது பாதி வட்டமாக பார்க்க முடியுது, இல்லை கால் வட்டமாக பார்க்க முடியுது. அப்போ அதோடைய உருவம் தான் என்ன, அதோட வடிவம் எப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். பொதுவாக வானவில் வந்து வட்ட வடிவமாக தான் உருவாகும். இப்போ வந்து மழை ஒரு திசையில் மழை பெய்யுது, அதற்கு எதிர்த்தாப்புல திசையில் இருக்கிற சூரிய ஒளி படும்போது வானவில் உருவாகுது. அது வட்டமாக தான் இருக்கும், முழு வட்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஏன் பாதி பார்க்குறோம், இல்லை கால்வாசி தான் பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ சூரியன் மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி சூரிய ஒளி வருது, கிழக்கு பக்கத்தில் மழை பெய்யுது. அப்போ வானவில் வந்து முழு வட்டமாக தான் இருக்குது. ஆனால் அந்த முழு வட்டம் வந்து நம்ம தலைக்கு நேராக மேலே இருந்தால் தானே நம்மளுக்கு முழு வட்டம் பார்க்க முடியும். நம்மளுக்கு வலது பக்கத்தில் வட்டம், வானவில் வட்டமாக உருவாகுது அப்படின்னா, ஒரு பாதி வந்து அந்த பூமி, நம்ம பூமி வந்து ஒரு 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 கோளம் வட்டமாக இருக்குது. பூமி பந்தில் ஒரு இடத்துல நம்ம இருக்கோம். அதோடைய இன்னொரு திசையில் வந்து வட்டமான வானவில் வந்தால் கூட அதில் பாதி தான் நம்ம கண்ணுக்கு தெரியும், மீதி பாதி அந்த பூமி பந்துக்கு பின்னாடி இருக்கும். அப்போ நம்ம முழு வானவில்லையும் பார்க்க முடியாதா அப்படின்னா பார்க்க முடியும். அதுக்கு நம்ம பூமியிலேருந்து சற்று உயரமாக போகணும். வானத்தில், அது விண்வெளியில் போயிட்டு, இல்லை வளிமண்டலம் இந்த பேராஷூட்லேயோ இல்லை விமானத்துலேயோ நம்ம பல அடி உயரத்துக்கு மேலே போய் அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா முழு வானவில் வட்டமாக நம்மளால் பார்க்க முடியும். சரி, இப்போ வந்து வானவில் வந்து வட்டமாக இருக்குது, நம்ம பார்க்க முடியும்னு சொல்லியாச்சு. இப்போ என்ன அப்படின்னா, வானவில் வந்து இரட்டை வானவில்னு சொல்கிறாங்க சில பேர். இரட்டை வானவில் பார்த்தா அது ஏதோ ராசி, நல்லது நடக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே இரட்டை வானவில் வருமா அப்படின்னா அதற்கும் வாய்ப்பு இருக்குது. நான் இங்கே சில மாதங்களுக்கு முன்னாடி canada வில் பார்த்த இந்த இரட்டை வானவில்லை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு வானவில் தான் வந்து நல்ல பளிச்சுன்னு நல்ல நிறமோ தெரியும். அதுக்கு மேல் வட்டத்தில் இருக்கிற இரண்டாவது வானவில் வந்து அதோட தீவிரமாக இருக்காது, அதோட நிறம் வந்து ரொம்ப மெல்லிசாக தான் தெரியும். ஆனால் ஒரு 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 சாதா ஒரு ரொம்ப மெல்லிசான வானவில்லை நான் பார்க்க முடியும். நான் ஒரே ஒரு வாட்டி நான் பார்த்துருக்கேன். அதே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி தான் எனக்கு. இப்போது இரட்டை வானவில் எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு வானவில் ஏன் வருதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம்.